அம்மா, என் பேர் கண்ணம்மா.
ம். ம்.
அம்மா எல்லாம்மா சாமி நம்பின்னு நான் கும்பிட்டுட்டு வீடு ஆரம்பித்தம்மா. இங்கே வந்து கும்பிட்டுட்டு நல்ல மாதிரி முடிஞ்சிச்சு. எனக்கு இது வீடு ஓப்பனும் வெள்ளிக்கிழமை ஆச்சுமா. அம்மாவுக்கு நன்றி. வந்து பூஜைக்கு செலுத்துறதுக்காக வந்துக்கிறோம்மா. நன்றி.
நாங்களும் தான் எங்க கட்டி கொடுத்துருக்காங்க எங்களுக்கு வீடு. நாங்களும் இனிமேல் சந்தோஷமா குடும்பம் நடத்தணும் ஃபேமிலியாக. அதுக்கு நீ தான் துணையாக இருக்கணும்மா. ரொம்ப நன்றிம்மா.
நான் மேல் மேல்
நாங்கள் ராயக்கோட்டை கோட்டை காலனியில் வீடு கட்டியிருக்கோம். அம்மாவோட அருளால் எங்களுக்கு நல்லபடியாக வீடு ஓப்பன் கிரகப்பிரவேசம் முடிஞ்சது. எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும். இதே மாதிரி எப்பவுமே எங்கள் குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும்.
மேலே படிப்படியாக.
இன்னும் படிப்படியாக எங்களை அம்மா நல்லபடியாக மேலே கூட்டிகிட்டு வரணும்.
படிப்படியாக
எங்கள் குழந்தைங்களும் நல்லா இருக்கணும். எல்லாரும் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே அம்மாவோட ஆசீர்வாதத்தால் நல்லா இருக்கணும்.
அம்மாவோட ஆசீர்வாதத்தால் எல்லாம் வரணும். நல்ல மாதிரியா கும்பிட்டுட்டு அந்த அம்மா நல்லா முன்னேற்றுது. எல்லாருக்கும் நல்லது செய்யுது.
ஆமாம்.
மனசில் தூந்து எல்லாருக்குமே நல்லது செய்யுது அம்மா. நன்றி.